Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சத்தீஸ்கரில் இந்த டைமில் நவராத்திரி திருவிழா அப்படின்ட்டு நடந்துட்டுருக்கு. நம்ம ஊர்லலாம் எப்போவுமே வந்து நவராத்திரி ஆயுத பூஜை டைமில் தான் செலிப்ரேட் பண்ணுவோம். பட் இங்கே வந்து இந்த டைமில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அங்கே திருவிழா மாதிரி நடந்துட்டுருக்கு காளி கோயிலில், அதை போய் பார்க்க போகிறோம். ப்ளஸ் இங்கே ஒரு சாய்பாபா கோயில் இருக்குது. சரி, கோயிலுக்குன்னு போகிறோம், பக்கத்தில் இன்னொரு ஒரு கோயில் இருக்குது, அதையும் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அந்த சாய்பாபா கோயிலையும் அதுக்கப்புறம் நவராத்திரி திருவிழா காளி கோயிலில் நடந்துட்டுருக்கு, அதையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் மேலே கதவு பூட்டிட்டு இன்ட்ரோ எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே இவங்க வந்து ஒரு பானிபூரி வண்டியை நிறுத்தி பானிபூரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நைட்டில் இங்கே தள்ளுவண்டி கடையில் பானிபூரி வரும்.
எப்படி இருக்குடா?
சூப்பரா இருக்கு.
என்ட்ரன்ஸ் இந்த மாதிரி தான் இருக்குது.
எல்லா டேஸ்லேயும் பகலில் இந்த கோயில் அமைதியாக தான் இருக்கும் அப்படின்ட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருக்கு இங்கே தான் ஆஃபீஸ் இருக்குது. டெய்லியுமே இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் போவார், அமைதியாக தான் இருக்கும். பட் இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை நைட்டில் வந்து இங்கே பிரசாதம் தருவாங்க போல், அதனால சரியான கூட்டம். இதாங்க வெளியிலேருந்து பார்க்கும்போது பாபா சிலை இப்படி தான் இருக்குது.
சாய்பாபா கோயிலுக்கு வந்தோம், பிரசாதம் கொடுத்தாங்க. சக்கரை பொங்கல் நினச்சி வாங்கிட்டோம். பார்க்கறதுக்கு அப்படி தான் இருந்துச்சு. பட் ஆனால் அது வந்து பருப்பு சாதம் போல். எங்கள் பாப்பாலாம் ஒரே டிசப்பாயிண்ட் ஆயிட்டா. எப்படி இருக்கு பாருங்க. நீ என்னடா நினச்ச?
பொங்கல்னு நினைச்சேன், சக்கரை பொங்கல்னு நினைச்சேன்.
இப்போ நமக்கு கொடுத்த பருப்பு சாதம்லாம் வந்து இங்கேயே சமைக்கிறாங்க. விறகு அடுப்பு எல்லாமே இங்கே தான் இருக்குது பாருங்கள். இது வந்து கோயில், கோயில் இருக்கிற காம்பவுண்ட்குள்ளேயே இதுவும் இருக்குது. அடுத்ததாக இங்கே சிவனுக்குன்னு தனியாக ஒரு கோயில் இருக்குது. அதாவது இந்த காம்பவுண்ட்குள்ளேயே தான் இருக்குது. இங்கே எல்லாருமே பார்த்தேன், நம்ம ஊரில் நந்தி காதில் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்களும் சொல்கிறாங்க. அதனால நானும் சொன்னேன். நம்ம ஊர் பக்கம் எப்படி சிவனை எதிர்நோக்கி நந்தி இருக்குமோ அது மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. பட் வெஸ்ட் பெங்காலெல்லாம் சிவனை எதிர்நோக்கி வந்து நாகம் தான் இருக்கும்.
என்ன சொன்ன?
அது சொன்னா நிறைவேறாதுன்னு அப்பா தான் சொல்லியிருக்காரு, அதனால சொல்ல மாட்டேன்.
சரி, நம்ம ஏற்கனவே வந்திருந்தோம் இல்லையா, அதே கோயில் தான். நவராத்திரி திருவிழாக்காக எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்க. கோபுரத்து மேலே லைட் தெரியுது பாருங்க.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கலர் கலர் துணி இங்கே வந்து நிறைய விற்றுட்ருக்கு. அதை வச்சு பூஜை பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க. என்ன பர்பஸ்ன்னு தெரில. நான் இப்போ தான் வந்திருக்கேன். நான் இன்னும் கொஞ்ச நாளில் எதுக்காக வாங்குறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், மொத்தமுமே மட்டை தேங்காய் தான் வச்சுருக்காங்க. சாமிக்கெல்லாம் இங்கே தேங்காவே உடைக்க மாட்டாங்க. இது கூட மட்டை தேங்காய் தான் பாருங்கள். நிறைய நம்ம ஊர் மாதிரியே காரு, அது மாதிரி குழந்தைங்களுக்கான விளையாட்டு பொருள்லாம் விற்றுட்ருக்கு. பொரி, நெல் பொரி விற்றுட்ருக்காங்க பாருங்கள்.
கோயிலுக்கு முன்பக்கம் இதுதான். ஆனால் இன்னொரு ஒரு வழியும் இருக்குது, அது வழியாகவும் நம்ம போகலாம். இப்போ வந்து தேங்காய் எல்லாமே விற்றுட்ருக்க கடை ஒன்று இருக்குது. இங்கே அந்த கடை தான் ரொம்ப பெரிய கடை, நிறைய வச்சு விற்றுட்ருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து ஒரு அர்ச்சனை தட்டு வாங்கிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு உள்ளே போயிட்டு அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த சைடும் ஒரு வழி இருக்குது, அது வழியாக போனால் சரியான கூட்டம். இன்றைக்கி விசேஷ நாளுன்றதால கூட்டமாக இருக்குது. இவங்க வந்து ரொம்ப பக்தியாக இருக்காங்க, மூணு வேளை பூஜை பண்ணுறது அப்படிலாம் இருக்காங்க. இப்போ பாருங்கள், வளையல், குங்குமம், சீப்பு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வச்சு பேக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு மட்டை தேங்காய், பூ, அகர்பத்தி இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வாங்கிட்டு வந்த தேங்காய் பை மாதிரி எவ்வளோ பை இருக்குது பாருங்கள். இங்கே தேங்காய்லாம் உடைக்க மாட்டாங்க, இந்த மாதிரி வாங்கி வச்சுடுவாங்க. பொரி தான் இங்கே பிரசாதமாக கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ பேர் சாமி பார்த்துட்டு வராங்க பாருங்கள். சாமியை காட்டக்கூடாது, நான் இதே மாதிரி இருக்கிற இன்னொரு ஒரு சாமி வெளியில் இருக்குது, அதை உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே வந்து எவ்வளோ பொரி கொடுத்துருக்காங்க பாருங்கள் பிரசாதம். கொஞ்சம் பேர் இங்கேயே வச்சுட்டு போயிருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி ஸ்வீட்டும் தராங்க, சில பேருக்கு தான் தராங்க அந்த மாதிரி ஸ்வீட்லாம். கோயில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், உள்ளே இருந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக லைட்ஸ் போட்டு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரெண்டு கண்ணு பத்தலை. கொடிமரம் பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குது. நம்ம ஊர்லலாம் ரொம்ப ஹைட்டாக இருக்கும், பட் இங்கே சின்னதாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து லைட்டெல்லாம் போட்டு சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க, டிஜே லைட் மாதிரி. இங்கே கோயிலை சுற்றி சிவனை பற்றின கதைகள் வந்து சிலைகளாக பண்ணி வச்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் ஒரு முக்கியமான விஷயத்த நான் உங்களுக்கு காட்டணுன்னு தான் இங்கே வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப நீங்கள் பார்த்துருக்கு பார்த்துருப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. சிவன், பார்வதி அந்த மாதிரி நிறைய கதைகளை தான் வச்சுருந்தாங்க. இது இதுவும் ஒரு டைப் ஆஃப் கதை தான், எனக்கு விளக்க தெரியல. பட் இது பாருங்க, காளி சிவனை மெரிச்சிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்கள், அரச மரத்தில் இந்த கலர் கலர் துணி எதுக்கு விற்கிறாங்கன்னு இப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. அந்த கலர் துணியில் வந்து இந்த மாதிரி தேங்காய் வச்சு கட்டியிருக்காங்க பாருங்கள். வேண்டுதல் இருக்கும் போல் அதுக்கு கட்டியிருக்காங்க. அரச மரம் இது. அரச மரம் தான் இங்கே ஸ்தல விருட்சம். நிறைய கட்டியிருக்காங்க. அதை தொட்டு தொட்டு கும்பிட்டு போகிறாங்க. இப்போ மேலே போக போகிறோம். மேலே போயிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை பார்க்க போகிறோம். நம்ம ஊர் கோயிலெல்லாம் இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. ஃபஸ்ட்டு தளம், ரெண்டாவது தளம் அந்த மாதிரிலாம். பட் இங்கே இருக்குது. நிறைய சுவாமி சிலைகள் வச்சுருக்காங்க. எல்லா சாமியோட பேரும் சொல்ல முடியலன்னா கூட சும்மா இந்த சாமியோட நேம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். உஷ்வாகன் அப்படின்னு போட்டிருக்கு. நிறைய சாமியோட பேர் நம்ம தெரிஞ்ச தாராதேவி அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. நிறைய சாமி வச்சுருக்காங்க பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு நீங்கள் சத்தீஸ்கரில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கோயிலில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் இடம். எல்லா கோயில்லையுமே இந்த மாதிரி இடம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கொஞ்சம் பெரிய பெரிய கோயில்களில் தீபம் ஏற்றுறதுக்குன்னே இந்த மாதிரி தனி இடம் வச்சுருக்காங்க. இதில் எவ்வளோ தீபம் ஏற்றிருக்காங்கன்னு யாருக்கும் கணக்கெல்லாம் தெரியல. பட் கண்டினியூஸாக எரியறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். எனக்கு பா உள்ளே போனால் நம்மளால் சத்தியமாக சொல்கிறேன், என்ன சொல்கிறது, ஒரு அவனுக்குள்ளே வச்ச மாதிரி அவ்வளோ கதகதப்பாக இருக்குது, அவ்வளோ சூடாக இருக்குது.
வைமா பணம் வை.
பட் எல்லாருமே இருந்து அந்த விளக்கில் வந்து கருப்பாக ஒன்று வருது, அதை வந்து நெத்தியில் வச்சுக்கிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு தான் போகிறாங்க. அந்த விளக்கு பக்கத்தில் பணம் வச்சு வேண்டுதல் வச்சுக்கிறாங்க. எவ்வளோ விளக்கு ஏற்றிருக்காங்க பாருங்கள். இந்த விளக்கை வந்து இன்றைக்கெல்லாம் வந்து இன்றைக்கி நைட்டெல்லாம் அணையாமல் பார்த்துக்குவாங்களாம். நான் சொன்னேன் இல்லையா, அடுத்த ரூம் இதுதான். பட் அந்த ரூம் அளவுக்கு இங்கே விளக்கு கொஞ்சம் கம்மி தான். இங்கே பாருங்கள், ஆஞ்சநேயருக்கும் லைட் போட்டிருக்காங்க. இங்கே பஜன் பாடிக்கிட்டே சாமியை சுற்றி வராங்க. இங்கே பாருங்கள், ஆமை வந்து பொறி சாப்பிட்டுட்ருக்கு. நிறைய டைம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், வெளியில் தெரியாது. சின்ன குளம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்கன்னு ஏற்கனவே காட்டியிருந்தேன் பாருங்கள். அந்த தண்ணியில் கோயில் தெரியுது பாருங்கள், அழகாக இருக்குது. அந்த பக்கம் ஒரு பெரிய ஆமை மேய்ஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே பார்த்துட்டு வந்த சாமி எக்ஸாக்டாக இதே மாதிரி தான் இருந்தாங்க. கோயிலோட செகண்ட் ஃப்ளோர்லேருந்து பார்க்கும்போது கோயில் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் பார்க்கறதுக்கு தெரியுது. கோபுரம் கூட பக்கத்துலேயே தெரியுது. இப்போ நம்ம கோயிலுக்கு அடித்தளம், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் கோயிலுக்கு அடியில் இருக்கும். அங்கே வந்து இந்த மாதிரி சாமி வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் எலுமிச்சம்பழம் மாலை போடுவாங்க இல்லையா, அது மாதிரி இங்கேயும் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த பக்கத்தில் நிறைய மட்டை தேங்காய் வாங்கி வாங்கி ஓரமாக போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். தேங்காய்லாம் உடைக்க மாட்டாங்க நான் சொன்னேன் இல்லையா. இந்த பக்கம் ஊஞ்சல் அரிசியெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் எப்போவுமே மேக்ஸிமம் ஈவினிங்கில் தான் கோயிலுக்கு போவோம். அப்பா வந்து இந்த மாதிரி பஜனை எப்போவுமே பாடிக்கிட்டு இருக்காங்க, வாலண்டியர்ஸ் இவங்கெல்லாம். இப்போ கோயிலை விட்டு வெளியில் வந்து அங்கே வெளியில் சின்ன சின்ன கடைகள் இருக்கும் இல்லையா, அதில் பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம். இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஹஸ்பண்டுக்காக வந்து ஒரு ரிங் வாங்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்ருக்கோம். ஆமை போட்ட மோந்திரம்லாம் இங்கே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் என்னன்னே தெரியல, பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு கருப்பு கல் குண்டு குண்டாக அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் சோழி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் கூட இருந்துச்சு.
ஏ கியா
சந்தன் சந்தன்.
சந்தனா? சந்தனம் போல.
இப்போ கடையில் மேலே என்னென்ன மாட்டி வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த உடுக்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒன்று மாட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் நிறைய கலர் கலர் மணிங்க வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், எவ்வளோ பெரிய ருத்ராட்ச மாலை. இங்கே வந்து இந்த மாதிரி சில்வர் வளையல்லாம் கூட போடுவாங்க போல். நிறைய பொண்ணுங்க வந்து இதை எடுத்து எடுத்து பார்த்துட்டு விலை கேட்டுட்டு போயிருந்தாங்க.
நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைனில் இருந்துச்சு. இதோட விலை என்ன அப்படின்ட்டு கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
கித்னா?
இதோட விலை ஒரு செட்டு இருபது ரூபாய் இல்லை முப்பது ரூபாய் அப்படி வரும்னு சொல்கிறாரு. சோழிலாம் வச்சுருக்காங்க பாருங்கள்.
பாரு.
இது வாங்கிக்கலாமா பேசாமல்?
ஆ, வாங்கிக்கலாம்.
இல்லை இல்லை, இது வாங்கிக்கலாம்.
ஆஹா.
இதில் இதெல்லாம் கலந்துருக்கு.
ஆ, அதான்.
இது மட்டும் இது மட்டும் வாங்கிக்கோ. இதுவும் இனிப்பாக தான் இருக்கும். எள்ளுருண்டைன்னு நினைக்கிறேன்.
எனக்கு எள்ளுருண்டையே பிடிக்காது.
அது மாதிரி தானேங்க.
எனக்கு இதுதாம்மா வேணும். ஆ, எங்க அப்பா வந்து எனக்கு இதெல்லாம் வாங்கி.
गलत।
இருபது ரூபா அது. என்னது இது? கல்கண்டா?
अच्छा है, ताज़ा है अभी। दे दो बीस रुपये का दे दो। बीस का नहीं, तीस का। थोड़ा कितना नहीं, थोड़ा सा दे दो।
இது எதில் பண்ணுறாங்களா கேளுங்க.
இந்த ஸ்வீட் தான் வாங்கலான்னு பார்த்துட்ருக்கோம். இது பார்க்கறதுக்கு கல்கண்டு மாதிரி இருக்குது, பட் ஆனால் சாஃப்டாக இருக்குது. கல்கண்டு ஹார்டாக இருக்கும் இல்லையா? மிக்சரு, அதுக்கப்புறம் எல்லாமே கலந்த பிரசாதம், பிஸ்கெட்டு இதெல்லாம் தான் வாங்கியிருக்கோம். இப்போ அந்த கல்கண்டு மாதிரியே சாஃப்டாக இருந்த ஸ்வீட்டு எடை போட்டு வாங்கிட்டுருக்கோம்.
शुगर है चीनी में।
எங்களுக்கும் ஒரு ஆர்வமாக இருந்துச்சு, இது எதில் தான் செஞ்சுருக்காங்க அப்படி தெரிஞ்சுக்கலான்ட்டு கேட்கும்போது சுகரில் பண்ணது அப்படின்ட்டு சொன்னார். இங்கே திருவிழானா என்னென்ன கடைகள் போடுவாங்கன்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நிறைய இந்த கலர் கலர் துணி தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனை தட்டு வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து வந்தோன்னா இங்கே முந்திரி பருப்பு எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. முந்திரி பருப்பு, பச்சை பட்டாணி அதெல்லாம் பேக்கெட் பண்ணி விற்றுட்டு இருந்தாங்க. ஹல்வா எல்லாமே இருந்துச்சு இந்த கடையில். அடுத்தது சமோசா விற்றுட்ருக்காங்க பாருங்கள். இங்கே சமோசா சூப்பராக இருக்கும். அதை உடச்சி போட்டு கிரேவிலாம் ஊற்றி தருவாங்க. இங்கே நிறைய நெல் பொரி விற்றுட்ருக்காங்க. சில நெல் பொரி வந்து பாகில் போட்டு தான் விற்றுட்ருக்காங்க. அதுதான் நிறைய இங்கே கிடைக்குது. அடுத்து இதுவும் ஒரு சமோசா கடை தான். சமோசாவை நல்லா உடச்சி போட்டு ஸ்வீட் சட்னி, கிரேவி அது மாதிரிலாம் போட்டு தராங்க. எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள் அந்த கலர் கலர் ஜிகு ஜிகு துணி. இதுதான் நாங்கள் மோந்திரம் வாங்கின கடை. இங்கே இருக்கிற எல்லாருமே இந்த டைமில் தான் கோயிலுக்கு போகணும் அப்படின்லாம் ஒரு கணக்கே இல்லை. எப்போவுமே அடிக்கடி கோயிலுக்கு போகிறாங்க. நைட்டு பத்து மணி பாருங்கள், இந்த டைமு அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது, சொல்லவே முடியல. பத்து மணிக்கெலாம் நம்ம ஊரே அடங்கிடும். பட் பத்து மணிக்கு தான் இவங்க வெளியில் வந்து இந்த கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இந்த மாதிரி பிரசாதம் வாங்குறது அப்படின்னு நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் திரும்பி போகும்போது மணி பத்தரை ஆயிடுச்சு. அப்போ கூட கூட்டம் தான். இங்கே பாருங்கள், மட்டை தேங்காய் அதெல்லாம் வச்சுருக்காங்க. மிக்சர்லாம் விற்றுட்ருக்காங்க. இங்கே வந்து நம்ம ஊர் மிக்சர் மாதிரி நிறைய கிடைக்குது. வெஸ்ட் பெங்காலில் வந்து மிக்சர் கூட ரொம்ப ஸ்வீட்டாக தான் இருக்கும். பட் இங்கே நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குது. பட் மிக்சரில் அங்கங்கே தனியாக போட்டிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, பத்து மணிக்கு பாருங்கள் எவ்வளோ பேர் வந்துட்டுருக்காங்க கோயிலுக்குன்னு. கோயிலை விட்டு நம்ம வெளியில் வந்துட்டோம். இந்த மாதிரி சிலை வச்சுருக்காங்க பாருங்கள், துணியெல்லாம் போத்தி.
ஓகே, பை பை ஃப்ரெண்ட்ஸ். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.